இன்றைய தியானம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். சங்கீதம் 126:3. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் கடைசி நாள். இந்த மாதம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் ஒரு மேய்ப்பனை போல அவருடைய புயத்தினாலே நம்மை சேர்த்து கொண்டு, பிரியமானவர்களே, அவருடைய மடியிலே நம்மை சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிறது போல நம்மை நடத்தி வந்ததெல்லாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு இன்றைக்கு நம்ம நன்றி சொல்ல போகிறோம். இந்த மார்ச் மாதம் முழுவதும் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரைக்கும் கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பு, நம்முடைய வேதனை, நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள் யாவற்றையும் சுமந்து தீர்த்து நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்தில் கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். நம்முடைய பிள்ளைகள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டிய விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் சுகம், பலன், ஜீவன் எல்லாவற்றையும் கொடுத்து போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் தூத சேனையை வைத்து அவர்தாமே அவருடைய வசனத்தினாலே, சிறகுகளினாலே, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே மூடி மறைத்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். தேசத்திலும் நாம் ஜெபித்த ஜெபங்களை கர்த்தர் கேட்டு தேசத்துக்கும் சேமத்தை கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். நம்முடைய திருச்சபைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, ஆமென், வியாதி உள்ளவர்களுக்கு, நம்ம யார் யாருக்கெல்லாம் ஜெபிச்சோமோ எல்லாருக்கும் கர்த்தர் இந்த மாதத்திலே பெரிய காரியங்களை செய்தார். ஆகவே நாம எல்லாரும் இந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு நாம மகிழ்ச்சியோடு கூட கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். சில வேளையில நம்மை நடத்தி கொண்டு வந்த பாதைகள் கொஞ்சம் வேதனையான பாதைகளாய் இருக்கலாம், கரடுமுரடான பாதைகளாய் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அவருடைய தோள் மேலே உங்களையும் என்னையும் சுமந்து கொண்டு வந்தார், பெரிய காரியங்களை செய்தார். எல்லாவற்றுக்காக மகிழ்ந்து இந்த நாளிலே நாம களிகூர்ந்து கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது 31ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தில் எழுதுகிறார், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. எவ்வளவு நன்மையை செய்தார் இந்த மாதத்துல. ஆமென். கிருபையாய் உடன் இருந்தார். ஆமென். நமக்கு வார்த்தைகளை கொடுத்தார், நம்மை தைரியப்படுத்தினார், நமக்கு சகாயம் பண்ணினார், அவருடைய வலது கரத்தினால் தாங்கினார், அவருக்கு பயப்படுகிற பயத்தை நமக்கு கொடுத்தார். அவரை நம்புகிற அந்த இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தாரு. அதுக்கே நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். அவர் அவருடைய நன்மைகளால் நம்மை திருப்தியாய் நடத்தி இருக்கிறார். உண்மையாகவே இந்த மாதத்துல நன்மைகளை பெற்றுக்கொண்ட எல்லாரும் வாய்களை திறந்து இந்த நாள் முழுவதும் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உட்காரும்போது, எழுந்திருக்கும் பொழுது, நடக்கும்பொழுது, வேலை செய்யும் பொழுது, பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது, பிரயாணமாக இருக்கும் பொழுது, எல்லா இடங்களும் கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். 66ஆம் சங்கீதம் 5, 6 ஆகிய வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறார், தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த செய்கைகளை நம்ம கர்த்தருடைய நாம மகிமைக்காக எல்லார்கிட்டையும் சொல்ல போறோம், சாட்சி சொல்ல போகிறோம். அவருடைய கிரியை பயங்கரமாயிருந்தது. அவர் கிரியையில் பயங்கரமானவர். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாக கடந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே அவரில் களி கூர்ந்தோம் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில வனாந்திரத்திலே வழியை உண்டு பண்ணினவர், கடலை உலர்ந்த தரையாக மாற்றினவர். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மாதத்திலே நடத்தி வந்த எல்லாவற்றையும் நினைச்சு பார்த்து ஒரு ஒரு நாளும் கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை அருள்மாரியாய் பொழிந்ததற்காக சங்கீதக்காரர் சொன்னது போல இது நிமித்தம் நாங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் பிரியமானவர்களே. அதுக்காக நம்ம மனதார கர்த்தரை ஸ்தோத்திரிக்க போகிறோம். எஸ்றா 7ஆம் அதிகாரம் 27, 28 ஆகிய ரெண்டு வசனத்திலே, எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்தை அலங்கரிக்க இப்படிப்பட்ட யோசனையை ராஜாவின் இருதயத்தில் அருளி ராஜாவுக்கும் அவருடைய மந்திரிமார்களுக்கும் ராஜாவின் கைக்குள்ளான பலத்தை எல்லாம் மகா பிரபுக்களுக்கும் முன்பாக எனக்கு தயவு கிடைக்க பண்ணின எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றார். இந்த மாதம் முழுவதும் நமக்கு யார் யார் கண்களில் தயவை கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டாரோ நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு நம்ம ஸ்தோத்திரம் செலுத்த போறோம். அப்படியே என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்ததினால் நான் திடன் கொண்டு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய கரம் நம்ம மேல 31 நாள் இருந்ததற்காக நம்ம திடன் கொண்டு கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்திருக்கலாம், பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம், போராட்டங்களை சந்தித்திருக்கலாம். ஆனாலும் இந்த நாளிலே நாம கர்த்தர் நமக்கு செய்த நன்மையான காரியங்களை நினைத்து, பெரிய காரியங்களை நினைத்து மகிழ்ந்து களி கூர்ந்து நன்றி சொல்ல போகிறோம். பிரியமானவர்களே, ஏசாயா 51ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வரை உள்ள வசனத்திலே தீர்க்கதரிசி எழுதி வைத்திருக்கிறார். எழும்பு எழும்பு, பெலன்கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. தொடர்ந்து அப்படியே எழுதி கொண்டு வரும்பொழுது 11ஆம் வசனத்திலே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று எழுதுகிறார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த ரட்சிப்புக்காக, மீட்புக்காக, பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காக, நித்திய மகிழ்ச்சிக்காக, சந்தோஷத்துக்காக கர்த்தருக்கு மனதார இன்னைக்கு ஃபுல்லா நன்றி சொல்ல போகிறோம். கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரர் இடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்கள் இடத்தில் அவருடைய சின்னமும் அறியப்படும். இந்த வார்த்தையின்படி நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லி நம்முடைய இருதயம் மகிழ்ந்து களிகூறத்தக்கதாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம்.
126ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தின்படி கர்த்தர் நீர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தீர், உமக்கு நன்றி அப்பா. ஜீவன் சுக பலன் கொடுத்தீர், நன்றி அப்பா. பிள்ளைகளோடு இருந்தீர், தேர்வை எழுதி முடிக்க உதவி செய்தீர், ஞானம் தந்தீர், பாதுகாப்பு தந்தீரப்பா. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் வெளியே புறப்பட்டு வேலையை முடித்துவிட்டு மீண்டுமாய் வீடு வந்து சேர வைக்கும் கர்த்தர் தூத சேனை வைத்து பாதுகாத்தீரே அப்பா. ஊழியர்களை காத்தீர், ஊழியங்களை செய்ய கர்த்தர் பலன் தந்தீர். ஆண்டவரே, எல்லாவற்றிலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட இந்த நாளிலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தும்படி எங்கள் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சத்துரு எங்கள் மேல் ஜெயம் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் எங்களை காத்ததுக்காய் ஸ்தோத்திரம். தேவைகளை சந்தித்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை இருதயத்திலே கவலையோடு பாரத்தோடு இருப்பார்களானால் அவருடைய இருதயங்களை கர்த்தர் மகிழச் செய்வீராக. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே அவர்கள் எலும்புகளை கர்த்தர் நினமுள்ளதாக்குவீராக. கர்த்தாவே, பசும் புல்லை போல அவர்கள் எலும்புகள் செழிக்கத்தக்கதாக கர்த்தர்களை ஆசீர்வதியும். உம்முடைய ஊழியக்காரரிடத்தில் உம்முடைய கரமும் அவர்களுடைய சத்துருக்களிடத்தில் உம்முடைய சின்னமும் அறியப்படும் என்ற வேத வசனத்தின்படி நீங்க செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.